நீ விடிய விடிய கத்தினாலும் உன்னை வீட்டுக்குள்ள விட மாட்டேன். போ. போமாட்டேன். நீ போறியா இல்ல நான் போட்டுமா? ரோஷம், பெரிய ரோஷம். இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. போ. இந்த ரோஷத்தை நீ அந்த ஆள்கிட்ட காட்டியிருக்கணும், என்கிட்ட காட்டினா போடா. நீ இல்லன்னா என்னால இருக்க முடியாதா? போ.
நடந்த கதை அது முடிந்த கதை, நடந்த கதை முடிந்த கதை. ஆத்துல மீன் பிடிச்சு ஆண்டவனே உன்னை நம்பி அக்கறையில்
அவன்தான், அவனேதான் நான் பாடின பாட்டை இந்த ராத்திரி நேரத்தை போட்டு ரகலை பண்ணிட்டு இருக்கான். இந்த ராமு பையன் மட்டும் ரெண்டு முட்டு முட்டு இருந்தானா அவன் இந்த அளவுக்கு வந்திருப்பான். இருக்கட்டும், விடக்கூடாது, இவனை விடவே கூடாது. பஞ்சாயத்தை கூட்டி பதிலுக்கு இவன் மானத்தை வாங்கல வாங்குறேன்.
ஆண்டவனே உன்னை நம்பி அக்கறையில் வாழ்ந்த பொண்ணு இக்கரைக்கு வந்த கதை விடுகதை, அது தொடர்கதை, விடுகதை தொடர்கதை, விடுகதை தொடர்கதை, விடுகதை.
கைய விடியா.
வாயாடின்னு தான் நினைச்சேன், நீ திருடியா இருப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ரசிகன் தான் நினைச்சேன், நீ ஒரு ரவுடியா இருப்ப நானே எதிர்பார்க்கல.
மூடு வாய. இதை திருடிட்டு வந்ததும் இல்லாம ரவுடி பட்ட வர கட்டுறியா?
நீ மூடியா வாய? ஏன் பாட்டை ஏன் வீட்டுக்கிட்ட கொண்டாந்து பாட வச்சதும் இல்லாம பழி வேற போடுறியா?
நீ என்ன சொல்ற?
நாட்டாமக்காரரை எழுப்பி நடுராத்திரிலேயே பஞ்சாயத்து கூட்டி நீ யாருங்கிறத நிரூபிக்கல என் பேர் அலமேலு இல்ல. நிறையா
வா பாத்துருவோம்.
ஆத்திலே மீன் பிடிச்சு
அட திருட்டு பயலே, இதெல்லாம் ஓ வேலைதானா? சபாஷ்டா ராமு, பொட்டி எடுத்துட்டு வந்தது மட்டும் போறாது, இப்பயாவது அந்த ஆளை போய் ரெண்டு முட்டு முட்டிட்டு வா. போடா போடா ராமு.
அவன் முட்ட மாட்டான். உன் ராமுவ திருடங்க கிட்ட இருந்து நான் காப்பாத்திருக்கனே.
அப்படியா? ஏண்டா ராமு? ராமு, உண்மை என்னன்னு தெரியாம நான் உன்னை திட்டிட்டேன், என்ன மன்னிச்சுக்கடா.
ராமு, பெட்டி எடுத்துட்டு வந்தது அவங்க தான் நினைச்சு பொசுக்குன்னு திருடின்னு சொல்லிட்டேன். அதை ஒண்ணும் மனசுல வச்சுக்க வேண்டான்னு சொல்லு ராமு.
நடந்தது என்னன்னு தெரிஞ்சுக்காம பொசுக்குன்னு ரவுடின்னு சொல்லிட்டேன். அதெல்லாம் ஒண்ணும் மனசுல வச்சுக்க வேணான்னு சொல்லுடா ராமு.
உங்க எஜமானியமாவை கேட்காம அவங்க பாட்டை பெட்டியில் பிடிச்சது தப்பு தான்னு சொல்லு ராமு.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லடா ராமு. பொட்டியில இருந்து என் பாட்டை கேட்கறதுல எனக்கும் சந்தோஷம்தான் சொல்லுடா ராமு.
நான் சொன்னதெல்லாம் அவங்க கிட்ட சொன்னியா ராமு?
நான் சொன்னதெல்லாம் சொன்னியாடா ராமு?
சொன்னியா ராமு?
சொன்னியாடா ராமு?
சொன்னியா ராமு?
சொல்லுடா.
சொன்னியா ராமு?
சொல்லுடா ராமு.
எசமா கும்பிடுறேனுங்க முதலாளி, கும்பிடுறேனுங்க சாமி, கும்பிடுறேங்க.
ஹலோ மேலு, சின்ன முதலாளி வந்திருக்காரு, கும்பிட்டுக்க. அலமேலு, சின்ன முதலாளி வந்திருக்காரு, தயவு செஞ்சு கும்பிட்டுக்க.
ஓஹோ, இவர்தான் உங்க சின்ன முதலாளியா?
ஆமா, கும்பிட்டுக்க. ரொம்ப திமிரு பிடிச்ச பொண்ணு, எப்ப இப்படித்தான்.
நான் பாத்துக்கிறேன். என் பொண்ணு முதலாளிக்கு மரியாதை கொடுக்க தெரியாதவனுக்கு
பாத்தியா, நீ நடந்துக்கிற முறையை பார்த்து முதலாளியே வருத்தப்படுறாரு.
அட விடிய, நான் என்ன அப்படி முறத்தவறி நடந்துட்டேன்னு அவரையே கேக்குறேன். முதலாளி செய்யற வேலைய ஒழுங்கா செய்யறதுதான் முதலாளிக்கு தொழிலாளி கொடுக்கிற மரியாதை. கூழ கும்பிடு போட்டுக்கிட்டு பொழுத போக்குறது இல்ல.
எனக்கே புத்தி சொல்றியா?
போனா போதுங்க, இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுடுங்க முதலாளி.
யாரோட மன்னிப்பு எனக்கு தேவையில்லை. நான் என்ன அறுத்து போட்ட நெல்ல அள்ளி மடியில கட்டிக்கிட்டு போனனா, இல்ல வாரத்தார விட்டு தோல்ல போட்டுக்கிட்டு போனனா? எதுக்கு மன்னிப்பு?
பாலு, இந்த பொண்ணை முதல்ல கணக்கு அனுப்பு.
தாராளமா. பட்டணத்துல இருந்து ஒருத்தர் சட்டையும் சராயும் மாட்டிக்கிட்டு வந்து இறங்குவாரு. அவர் படி அளக்கலன்னா நீ பட்னி கறந்தே செத்துருவான்னு பகவான் என்ன படைக்கலையா? இந்த மடம் இல்லைன்னா எத்தனையோ சந்த மடம். கூலிய குடிய.
ரொம்ப அதிகமா பேசுறா பாலு. இந்த மாதிரி பொண்ணெல்லாம் இனிமே வேலைக்கு வைக்காத, உடனே அனுப்பு.
ஆகட்டும் முதலாளி. அலமேலு, உன்னை பார்த்தா ரொம்ப பரிதாபமா இருக்கு. ஏன்னா தப்பா எடுத்துக்கத முதலாளி சொல்லிட்டு போயிட்டாரு. அதனால இந்த அஞ்சு நாள் கூலி.
உம்
அப்பாடா, சனியை விட்டுதுடா.
கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணுவோம். இந்த வீடு கட்டுறது என்னங்க ஆச்சு?
செங்கலுக்கு ஏற்பாடு பண்ணுடா.
பெரிய இவரு இவரு ராத்திரி என்னடானா மன்னிப்பு அது இதுன்னாரு. இதுல நான் இவரை நல்லவரு நம்பி விடிய விடிய தூங்காம என்னென்னமோ நினைச்சுக்கிட்டு இருந்தேன். காலம்புற அதே நேரத்துல வேலைக்கு போனா தான் தான் பெரிய முதலாளி முன்னாடி வந்து நின்னுகிட்டாரு. ராத்திரி நடந்ததெல்லாம் மறந்துட்டு மரியாதை கொடுக்கலான்னு வேலையை விட்டு நிறுத்திட்டாரு. சச்ச சச்ச பொல்லாத மனுஷன் அவரு. இவரெல்லாம் நம்ம
தப்பு. உனக்கு மரியாதை கொடுக்கறதுக்காகத்தான் வேலை இல்லைன்னு சொன்னேன்.
என்னய்யா உளர்ற?
உண்மைதான் சொல்றேன். வீட்டுக்காரியாக போறவள வேலைக்காரியா பாக்குறதுக்கு என் மனசு கேட்கல.
ஆடாடாடாடா, அடியேன்னு கூப்பிட பொண்டாட்டிய காணுமா? அதுக்குள்ள புள்ளைக்கு பேரு பொண்ணு ரங்கோன்னு வச்சானா. ஆடையா நீ வேற, நான் இன்னும் உன்னை பத்தியே ஒரு முடிவுக்கு வரல, அதுக்குள்ள வீட்டுக்காரின் பாட்டே வேற குடுக்குறியாக்கும்.
நெஞ்சில கை வச்சு சொல்லு, என் மேல உனக்கு இஷ்டம் இல்லைன்னு.
இஷ்டம்தான், அதுக்குன்னு அந்த காதல்ல முடிவு பண்ணிட முடியுமா?
காதல்ல என்ன நினைச்ச? நேர்ல பார்த்தா சண்டை போட தோணும், நினைச்சு பார்த்தா சமாதானம் பண்ணிக்க தோணும்.
ஆமா
இலைய போட்டு சாப்பிட உட்காந்தா எதிரில் உட்கார்ந்து ஊட்டி விடுற மாதிரி இருக்கும்.
ஆமாயா,
சரதா படுத்துக்கலாமேன்னு பாய போட்டா பக்கத்துல வந்து சிரிக்கிற மாதிரி இருக்கும்.
அட ஆமாயா,
என்னடா அது தூக்கம் வரலையான்னு துண்டை எடுத்து தோல்ல போட்டு தொட்டி இறங்கி குளிக்க போனா தவக்கிற மாதிரி தண்ணிக்குள்ள வந்து தாவி தாவி தொல்லை பண்ணும்.
அதேதான்.
அதேதான் எனக்கு அதேதான். ஆமா, இத்தனையும் எனக்கு நீ வந்து பண்ணி விடுற மாதிரி இருக்கு. ஆமா, உனக்கு எப்படி இருக்கு?
சொல்லட்டுமா?
சொல்லு சொல்லு.
சொன்னா தப்பா நினைக்க கூடாது.
சொல்லலைன்னா தான் தப்பா நினைப்பேன்.
சொல்லிடுவேன்.
சோதிக்காத சொல்ல.
இத்தனையும் பண்றது
யாரு யாரு
என் காதலன்.
யாரவன்?
அவசியம் தெரிஞ்சுக்கணுமோ? வா காட்டுறேன். அதோ அங்க பாருங்க,
அது நான் தான்.
யாரோ வராங்க போல இருக்கு.
அலமேலு, இந்த பாரு, இன்னில இருந்து இந்த மாதிரி வேலை செய்தெல்லாம் விட்டுடு.
இல்லைங்க, எனக்காக இல்லைனாலும் மத்த பெண்களுடைய நன்மைக்காகவாவது நான் இன்னும் கொஞ்ச நாள் இந்த வேலையை தான் செய்ய போறேன்.
நீ என்ன சொல்ற?
அவசியம் வரும்போது எல்லாம் விவரமா சொல்றேன்.
அப்ப சரி, நீ என்ன பண்ற? நாளை காலையில வயக்காட்டுக்கு வந்து நாலு பேரு முன்னாடி நடந்ததுக்கு வருத்தப்படுற மாதிரி வருத்தப்படு. நானும் உன்னை மன்னிக்கிற மாதிரி மன்னிச்சிடுறேன்.
முதலாளி வணக்கம்.
வா ஆறுமுகம், உன் தங்கச்சி கல்யாணம் எப்படி நடந்துச்சு?
உங்க ஆசீர்வாதத்துல நல்லபடியா நடந்துச்சுங்க. நீங்க வர முடியலன்னாலும் சின்னையா வந்து சிறப்பா நடத்தி கொடுத்துட்டார்.
கல்யாண வீட்டுக்கார நீயே வந்துட்ட.
கல்யாணத்துக்கு வந்த என் மகன் தான் இன்னும் வரல.
முதலாளி, சின்னையாவுக்கு எஸ்டேட்டு, அந்த சூழ்நிலை, அங்க இருக்கிற ஜனங்க எல்லாம் ரொம்ப பிடிச்சு போச்சுங்களா. ஒரு வாரம் தங்கிட்டு வரதா சொல்ல சொன்னார்.
அண்ணனுக்கு தான் பட்டண வாசம், பணக்காரங்க சகவாசம் எதுவுமே பிடிக்காதே.
அவனுக்கு எப்படிமா பிடிக்கும்? சந்தனமா இழைச்சி வச்சாலும் சகதியில புரள்ற இனமாச்சான.
ஒவ்வொருத்தர் டேஸ்ட் டிஃபரெண்ட் அப்பா. ஏன் அண்ணனை குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க?
என் பேர் சொல்ல வேண்டிய மகனே இப்படி இருந்தா எப்படிமா?
Don't worry daddy, பொண்ணாவும் பிள்ளையாவும் என்ன நினைச்சுக்கோங்க, எல்லாம் சரியா போயிடும்.
கரெக்ட். என் கௌரவத்தை நீதாமா காப்பாத்த போற. அது சரி, ஏமா ஷாப்பிங் புறப்பட்டியா? பணம் ஏதாவது வேணுமா?
நோ டாடி, என் பாய் ஃப்ரெண்டோட பிக்சருக்கு போறேன்.
Is it? Very good, very good. போயிட்டு வாமா.
Bye bye.
Bye bye. Arumugam, என் மகன் எவ்வளவு மாடர்னா நடக்கிறான்னு பாத்தியா? என் மகன் என்னடான்னா,
முதலாளி, நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. வயசுக்கு வந்த பொண்ணு தனியா வெளியே போறது நல்லா.
இதெல்லாம் ஐ சொசைட்டி பழக்க வழக்கம், உனக்கு தெரியாது, போய் வேலை கவனி.